கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வாங்குற சம்பளம் எல்லாம் வட்டி கட்டுறதுக்கும் லோன் கட்டுறதுக்குமே சரியா போகுது. நான் இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதெல்லாம் வேறொருத்தன் வாங்கிட்டு போறானே. எப்ப நான் கடனே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வேன்? எப்ப நான் வாங்குற சம்பளத்தை நானே யூஸ் பண்ணுவேன்? இந்த மாதிரிலாம் கவலையா இருக்கீங்களா? உங்களுக்கு தான் இந்த வசனம். ஏசாயா 62:8. இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் தமது வலது கரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார். ஆமாங்க, இந்த வசனத்தின்படி கடவுள் உங்களுக்கு ஆணையிட்டு சொல்றது என்னன்னா, இனி உங்க உழைப்புல பிறர் வாழ மாட்டாங்க. நீங்களே விருப்பப்பட்டு கொடுத்தாதான் உங்க சம்பளம் பிறருக்கு போகும். அந்த மாதிரி உங்க கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. ஏந்தி நின்ற உங்க கரங்களை இனி கொடுக்கிற கரங்களாக கர்த்தர் மாற்ற போறாரு. விசுவாசித்தால் ஆமீன் சொல்லுங்க.